Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன், முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரியுடைய 29ஆம் தேதி தை மாத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துனால சுழற்றி அடிக்கிற மாதிரி இந்த அமாவாசை பயங்கரமான ஆட்டத்தை ஆரம்பமாக போகுது. அப்படி ஆடக்கூடிய ஆட்டங்கள் வந்து என்னென்னங்கிறத அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஆட்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை அமாவாசைனா என்ன, தை அமாவாசையுடைய மகிமையை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு தை அமாவாசையுடைய மகிமையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு வந்து இன்னொன்று வந்து விஷ்ணு பகவானே கூறியிருக்கிறாரு. அதாவது இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் மற்ற பூஜைகளை செய்தால் நான் ஏற்க மாட்டேன் அப்படின்ட்டு விஷ்ணு பகவானே கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தை அமாவாசை ரொம்பவே முக்கியமான அமாவாசை. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாக சொல்லப்படுது. மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் வந்து பித்ருலோகத்துக்கு செல்வதாக சொல்லப்படுது. மேலும் இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை ரொம்ப சிறப்பான திருநாளில் வருது. மெயினாக அமாவாசை தினம் என்பது மிகவும் முக்கியத்துவம் இதனால் பெறுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது மூணும் தான் ரொம்பவே சிறப்புடையது. அதில் தை மாதத்தில் சூரிய பகவான் வந்து மகர ராசியில் பிரவேசிக்கும் போது வருவது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மதுக்காரகன் என்றும் அழைக்கப்படுறாரு. அமாவாசை என்பது மதுர்காரனும் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். இதில் பிதுர்காரனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் இதனால் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் மூதையார்களை வரவேற்கக்கூடிய நாம தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறது நல்லது. பெரும்பாலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும். ஆனால் அதை விட புதன்கிழமை வருவது சிறப்பு. இந்த ஆண்டு புதன்கிழமை வருது. உங்களுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கினா எவ்வித பலனும் கிடைக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் நமது முன்னோர்களை ஆடி புரட்டாசி தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது. இதனாலே மிகுந்த நற்பலனை தருவதாக அமையுது.
மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களுடைய பசியை போக்குனாலே கடவுளுடைய ஆசிரியோடு முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூர்ணமாக இந்த நாளில் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மிகுந்த நன்மையை பயக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விடலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் நீங்கள் மெயினாக அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் அளிக்கணும். இதுவே மிகுந்த புண்ணிய செயலாக உங்களுக்கு சொல்லப்படுது. இதோடு இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அதில் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்துவிளக்கேற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினமே கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அது அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு தானமாக வழங்கணும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கிற வரையும் வீட்டில் வேறு தெய்வ சம்பந்தமான பூஜைகள் ஒத்தி வைக்கிறது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் செய்யணும். அமாவாசை தினங்களில் மாமிசம் இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிலிருந்து உங்கள் ராசிக்காரங்க கடனாக வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீரில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அப்புறம் கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாளில் வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. மீறி இட்டிங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்யாதீங்க. இதெல்லாம் துலா ராசிக்காரங்க செய்யக்கூடாத விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த நாள் எந்த அளவுக்கு மகிமை, எந்த அளவுக்கு முக்கியம், என்ன ஃபாலோ பண்ணுங்கிறத சொன்னேன். இப்போ அடுத்ததாக உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசியில் பிறந்தவங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டு செயல்படணும். அப்படி செயல்படுற மாதிரி இருந்திங்கன்னா இந்த அமாவாசை உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஆக்சுவலி இந்த தை மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சனியோடு சேர்ந்து சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு.
அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. ஜென்ம கேதுகளுடைய ஆதிக்கம் வந்து இருக்குது. மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லதுக்கு பதிலாக கெட்டது தான் அதிகமாக நடக்கும். அப்புறம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சனியோடு லாபாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. இதோடு விரையாதிபதி புதன் சகாயஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு குடும்ப சுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக கூடும். இந்த சுமை கூடுறதுனால விரயங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வேண்டும். அதுதான் உங்கள் வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். அதனால் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வாங்க. அப்புறம் 8ல் செவ்வாய் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தோட அடிக்கடி வந்து போகும். அது வந்து போனாலும் அதை பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்க நீங்கள் ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்துக்கோங்க. மற்றபடி ஆரோக்கியம் உங்களுக்கு அது வந்துட்டு போகிறது எல்லாமே வந்து சரியாகும். 6ல் குரு இருக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து உண்டாகும். ஜென்மத்தில் கேதுவும் 7ல் ராகுவும் இருக்கிறதுனால சர்ப்பதோஷ அமைப்பு இந்த அமாவாசையில் இருக்குது. எனவே இதனால் ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உங்களுக்கு உருவாகும். எதிலும் இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற இரட்டிப்பு சிந்தனை உருவாகிறது எல்லாம் கண்டிப்பாக வந்து இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டைம் தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்று பண்ணும். சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு இந்த முறை அணுகுங்க. அதுவும் இந்த அமாவாசையில் அணுகுங்க, இல்லைனா மற்ற நாட்களில் அணுகுங்க. இந்த முறையான வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை வழியே எல்லாத்தையும் அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் குடும்பத்தில் அமைதிங்கிற நிலவு வந்து இருக்கும். இல்லைனா அமைதி நிலவுக்கு பதிலாக புயல் நிலவு தான் அதிகமாக வழிபிறக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. இவர் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சூரியனோடு வராரு. இதனால் அதிபதியங்கள் நல்ல இடமாக உங்களுக்கு அமையும். கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பகை கிரகங்களாக இருக்கிறதுனால இவற்றுடைய சேர்க்கை காலங்களில் சில தடுமாற்றங்களும் தடைகளும் உங்களுக்கு ஆரம்பத்தில் அமாவாசையில் வரதா செய்யும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். அப்புறம் தாய் தந்தையுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். எதையும் திட்டமிட்டு செய்வது கண்டிப்பாக வந்து முடியாது. பணிபுரியக்கூடிய இடத்துல சக பணியர்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. உயர்மட்ட அதிகாரிகள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுத்து மனக்கவலையை ஏற்படுத்துவாங்க. பண பொறுப்புகளில் இருக்கிறவங்க உங்களுடைய இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்காது. புதிய இடத்திற்கு வேலைக்கு செல்ல முயற்சித்தால் அதில் தாமதம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான சில சவால்கள் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குங்க. பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சி, பெற்றோருடைய மணி விழாக்கள் இதெல்லாம் வந்து செய்யுங்க.
இதெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து செய்யலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த தை அமாவாசையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டாக எல்லா தாள்களும் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.